இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, பம்பர் எக் கிறிஸ்மஸ் பம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குண்டான அந்த அந்த குழுக்களுக்கு உண்டான பம்பர் குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக பம்பர் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு நூற்றி தொண்ணூற்றொம்பது டபுள்ஸ் தான் வந்துருந்துச்சு. எப்பயுமே என்ன சொல்கிறது ஒரு விஷயம், பம்பர்னாவே டபுள்ஸ் இல்லைன்னா ஒரு நம்பருடைய பவர், நம்பர் ப்ளஸ் பவர் அந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி தான் இறங்கும் எப்பயுமே. இப்போ இது வந்து ஒன்று ஆறு அப்படி சொல்கிறேன் நான், சரிங்களா? ஒன்பது நாலு அந்த மாதிரி மேக்ஸிமம் டபுள்ஸ் வரும், இல்லைன்னா அதனுடைய பவர் அது கூட வரும், சரிங்களா? எப்பயுமே பம்பர் அப்படின்றது அப்படி தான் அடிச்சிட்ருக்கு இப்போது. ஸோ அதுக்காக அந்த ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். போன பம்பர்லேயும் அதே மாதிரி guessing தான் சொல்லியிருந்தேன் நான், சரிங்களா? இருபத்தி மூணு ஒன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி முப்பத்தேழு நூற்றி முப்பத்தி ஏழு, சரிங்களா? ஒன் த்ரீ செவன் வந்திருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் தெரியும் உங்களுக்கு. ஒன்று ஒன்பது ஒன்பதுன்னு அடிச்சிருக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி. இங்கே ஒன்று மூணு மூணுன்னு வச்சுக்கலாம், இல்லை ஒன்று ஏழு ஏழுன்னு வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஒன்று ஏழு ஏழுன்னு வச்சுக்கலாம், சரிங்களா? இது ஏழு ஏழு, இது ஒன்று ஒன்பது ஒன்பது. ஸோ ஒரு ஆட் நம்பர் பேட்டர்ன் மாதிரி தெரியுது. இது மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒன்பது அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஏ போன வாரம் பார்க்கணும், சரிங்களா? போன வாரம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு அஞ்சுன்னு அடிச்சிருக்காங்க, சரியா? ஸோ மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒன்பது அஞ்சு ஏழு, இது வந்து நமக்கு வந்து ஒற்றைப்படை எண் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பேட்டர்ன் அமைஞ்சிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு ஏழு ஒன்பதுன்னு. ஸோ இப்போ அடுத்து அவங்க அடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு அடுத்த ஒற்றைப்படை எண் அப்படின்னு போனீங்கன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் வரும். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா ஒரு மூணாம் நம்பர் வரும், சரிங்களா? அப்போ வந்து நாளைக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் இப்படியோ அல்லது ஒரு மூணாம் நம்பர் இப்படியோ வரலாம், சரிங்களா? ஒரு சின்ன ஒரு சின்ன க்ளூ தான் அது. அதே மாதிரி இது இப்படியும் மாறலாம், இது எட்டு மூணுன்னு மாறலாம். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க, உங்கள் கெஸிங்கில் தான் அந்த மாதிரி மேட்ச் ஆனிச்சுன்னா எடுங்க. ஒரு சின்ன டிப்ஸ், அடித்த ரிசல்ட்டை வச்சு சொல்கிறேன். நான் வந்து உள்ளார ஃபார்முலா நம்ம சார்ட்டை வச்சு எடுத்திருக்கோம், அடித்த ரிசல்ட் வச்சு சொல்கிறேன். இப்போ நூற்றி முப்பத்தி ஏழுக்கு நம்ம எப்படி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நேற்று இன்றைக்கி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு, சரிங்களா? நூற்றி முப்பத்தி ஏழுக்கு நான் ரெண்டாவது ஆப்ஷனாகவே சி போர்டில் சி போர்டில் ஏழு தான் கொடுத்துருந்தேன், சரிங்களா?
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஏ ஏ ஏழாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். சி போர்டில் ஏழு அப்படின்னு வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? நம்ம கொடுத்த நம்பரில் ரெண்டாவது ஆப்ஷனாகவே ஹிட் பண்ணியிருக்கு. நிறைய பேர் வச்சு வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு போர்டில் நம்ம ஒன்றாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ நேற்று ஒன்று, முந்தா நாள் ஒன்றா ஒன்றாம் நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஒன்று வந்ததுனால அவங்க ஒன்றாம் நம்பர் இங்கே தான் எனக்கு ரிப்பீட்டுன்னு சொல்லியிருந்தேன். ரிப்பீட்டுன்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அவங்க ஏ போர்டு கறக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதை வச்சு எல்லாம் மாதம் ஒன் செவன்லாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் சொல்கிறேன், சிங்கிள் போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் சப்போர்ட்டில் நம்ம இங்கே மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பி போர்டில் வந்து நமக்கு மூணும் பாஸ் ஆகிருக்கு, சி போர்டில் வந்து ஏழும் பாஸ் ஆகிருக்கு. இந்த ஒன்றாம் நம்பர் இம்பார்ட்டன்ட் சொன்னோம், அது ஏ போர்டில் வந்திருக்கு. சரிங்களா? முழு ரிசல்ட் நமக்கு இங்கே பாஸ் ஆகிருக்கு. நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் வீடியோ போடல. சரிங்களா? கொஞ்சம் ஒர்க்காக இருந்ததுனால நான் வீடியோ போட முடியல. ஸோ நூற்றி முப்பத்தேழு அப்படின்றத வந்து நம்ம நல்லா மாசாக தட்டி தூக்கி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், எட்டு ஏழு வருது. சரிங்களா? எட்டு ஏழு வருது. இது கூட இந்த காம்பினேஷனில் தான் சேரும் த்ரீ டி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு மூணு ஏழு அப்படின்ற காம்பினேஷன் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் எக்ஸ்ட்ரா இது கூட சேரணும்னா இந்த ரெண்டு நம்பர் எக்ஸ்ட்ரா சேருன்னு சொன்னேன். ஸோ மூணு ஏழு முப்பத்தி ஏழு நூற்றி முப்பத்தேழுக்கு இதே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்றுன்னு வச்சுருந்தோம், அது பதிமூணுன்னு திரும்பி இருக்குது. சரிங்களா? நூற்றி முப்பத்தேழுக்கு பதிமூணுன்னு திரும்பி இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு வின்னிங் தான் நம்ம கொடுத்ததில். ஸோ நம்ம கொடுத்தது எதுவுமே வந்து நமக்கு இங்கே மிஸ் ஆகலை, எல்லாமே வந்து நல்லா மாசம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினேழுன்னு கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஜீரோ பதினேழு கொடுத்தேன். நான் நல்லா ஒரு தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போல்லாம் சிக்ஸ் டி கொடுக்குறனோ, ஆக்சுவலி அது ரெண்டு த்ரீ டி நம்பர்ஸ் தான் எனக்கு. சரிங்களா? அதை கம்பைன் பண்ணி தான் கொடுப்பேன். அப்படி கம்பைன் பண்ணி கொடுக்குறப்ப இந்த உள் நம்பர் தான் ரெண்டு நாள் அடிச்சுட்டு வருது. பார்த்தீங்கன்னா தெரியும். புரியுதுங்களா? சிக்ஸ்டி கொடுக்குறப்ப இந்த உள் நம்பர் தான் அடிச்சுட்டு வரும். நூற்றி நாற்பத்தேழு அடிச்சிருக்குங்களா? ஸோ இது வந்து எழுபத்தி நாலுன்னு இங்கே இப்போ இங்கே அடிச்சிருக்கோம். சரிங்களா? நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்த இந்த உள் நம்பர் இங்கே வந்து எழுபத்தி நாலுன்னு அடிச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கே கொடுத்த முந்நூற்றி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம், அது நூற்றி பதிமூணுன்னு திரும்பி அடிச்சிருக்கு. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத நம்ம சூஸ் பண்ணி சிக்ஸ் டியில் வந்து மேட்ச் பண்ணுறோம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் உள் நம்பர் வச்சு ஒரு த்ரீ டி ப்ளே பண்ணுங்கள், இல்லைனா ஒரு பாக்ஸ் ஆல்பர்ட் ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கே ஜீரோ பதினேழு சொல்லியிருந்தோம், தெரியாது தெரியாதனால இன்னொரு ட்ரிப்பும் எழுதியிருந்தோம். ஸோ இங்கேயும் ஒரு ஒன்று ஏழு அப்படின்ற பேட்டர்ன் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். புரியுங்களா? இவ்வளோ வின்னிங் இருக்குது. நம்ம கொடுத்த எல்லா நம்பர்லையுமே வின்னிங் இருக்குது. நம்ம சிங்கிள் போர்டாக இருக்கட்டும், சி போர்டு தனியாக இருக்கட்டும், நம்ம ஆல் போர்டாக இருக்கட்டும், ஏபிபிசிஎஸ்சியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம ஒரு நல்ல வின்னிங் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. சரிங்களா? நூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு வந்திருக்கு. ஸோ ஏழாம் நம்பர். ஆனால் அங்கே சி போல் நம்ம ஏழு மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வச்சு போட்டிருக்கலாம். அதை தான் நான் இங்கே சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா?
நூற்றி தொண்ணூற்றி மூணுன்ற வார்த்தையை சொல்லி இங்கே நான் ரவுண்ட் பண்ண பாருங்கள். மூணாம் நம்பர் சப்போர்ட்டில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த சப்போர்ட்டுக்காக தான் இந்த நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? இல்லை அப்படின்னா இதில் இருக்கிற நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருப்போம். கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த நம்பர் மட்டும் தான் மேட்ச் பண்ணியிருப்போம். ஒன்று ஒன்று மூணு கூட இந்த நம்பர் மட்டும் தான் மேட்ச் பண்ணியிருப்போம். ஸோ கண்டிப்பாக வின்னிங் வந்திருக்கும். ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஒன்று மூணு ஒன்றுன்னு எடுத்து கொடுத்துருந்தேன் நான், அதுக்காக சொல்கிறேன். ஒன்று மூணு ஏழு ஒன்று மூணு எட்டு அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ ரெண்டே நம்பர் தான் ஈஸியாக மேட்ச் பண்ண. அதுக்கு தான் கம்பேர் பண்ண சொல்கிறேன். கம்பேர் பண்ணிங்கன்னா தட்டி தூக்கிக்கலாம். பிசிலையும் ஒரு முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாமே பயன்படுத்திக்காங்க. நிறைய பேர் வின் பண்ணியிருக்காங்க. வெற்றி பெற்ற எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோன்றதை கேளுங்க. அப்போ தான் தெளிவாக வீடியோ புரியும். அப்படி புரிஞ்சால் தான் மிஷின் நம்பர் இருந்தப்பறம் மேட்ச் பண்ணி த்ரீ டியில் நம்ம ஃபோர் டி பக்காவாக தட்டி தூக்கலாம். ஏன்னா ஃபோர் டி நம்பர்ஸ்லாம் இப்போ கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ஸோ அதனால் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஷேர் மீன்ஸ் உங்கள் friends WhatsApp group, Facebook group எல்லாத்துலேயும் போடுங்க. கேஎல் ப்ளே பண்ணுறோம், எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று நாலு எட்டு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ ஆறு நாலு, ஆறு நாலு பேட்டர்ன் வருது பார்த்துக்கோங்க. சி போர்டில் ஜீரோ ஏழு எட்டு மூணு ஆறு. சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னாலுமே அந்த ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர் எல்லா போர்ட்லேயுமே வந்திருக்கு. அதேமாரி ஜீரோ கொஞ்சம் மேட்சாக இருக்குது. சரிங்களா? ஆறு நாலு ஜீரோ அந்த பேட்டர்ன் நிறையா வந்திருக்கு. ஸோ அதை தான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். பாருங்கள், நம்பர் கம்மியாக தான் வந்துருந்துச்சு. ஏன்னா பம்பர்ன்றதுனால சார்ட்டு கம்மி தானே, அதனால் கம்மியாக தான் வந்திருந்தது. அதனால் கம்மியாக தான் எடுத்து கொடுத்துருக்கேன். நான் நாலு நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அதை உங்களுக்கு நான் ஃபைனல் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஃபைனல் பண்ணுறப்ப ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று எட்டு, சப்போர்ட்டுக்கு நாலாம் நம்பர் பாருங்க. இந்த மாதிரி கோடு போட்டால் சப்போர்ட் நம்பர். சரிங்களா? அதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான நம்பர் தான். சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஜீரோ நாலு சப்போர்ட்டுக்கு ஆறாம் நம்பர். சி போர்டில் ஜீரோ ஏழு எட்டு மூணு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? ஸ்பெஷல் சி போர்ட் பார்த்துட்டு தான் மாறுதான்னு பார்க்கலாம்னா நான் பம்பருக்கு எந்த மாதிரி வரும்னு தெரியாது. எப்பயுமே நம்ம நார்மல் குழுக்களுக்கு ஒரு இதாக இது பண்ணுவாங்க. பம்பர் குழுக்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இது பண்ணுவாங்க. நம்பரெல்லாம் ஃபேன்சி மாதிரி தான் அடிக்கும். சரிங்களா? ஒரு வண்டி நம்பர் மாதிரி தான், ஃபேன்சி நம்பர் மாதிரி தான் அடிக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம இருந்தாலும் ஸ்பெஷல் சி போர்ட் பார்த்துடலாம். அது இதுவும் மேட்ச் ஆகிற நம்பர் கொஞ்சம் கா நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக போட்டுக்கோங்க. ஸ்பெஷல் சி போர்டில் ஏழு அடித்து எட்டு அடிக்காமல் இருக்குன்னு. சரிங்களா? எட்டு மூணு ஒன் ஜீரோ ரெண்டு ஒன்பது சப்போர்ட்டு கொடுக்குறேன். ஸோ அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்திருக்கு, மூணு வந்திருக்கு, எட்டு வந்திருக்கு. சரிங்களா? ஜீரோ மூணு எட்டு அப்படின்றது அங்கே இருக்கிறது மேட்ச் ஆகி வந்திருக்கு. ஒன்பதுக்கு ஆறு வந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டுக்கு ஏழு வந்திருக்கு. அதனுடைய பவர் தான் மாறி இருக்கு. ஒன்று தலைகீழ் ஒன்று பவர் தான் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? சி போர்டில் நான் உங்களுக்கு போர்டு ஃபைனல் பண்ணிடுறேன். பிசி சொல்லிவிட்டு பிசி நம்பர்ஸ் அதான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி ரிசல்ட்டு கம்மியாக மேட்ச் ஆனதுனால அந்த சார்ட்டே வேறு சார்ட் இல்லையா, அதனால் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. அறுபத்தெட்டு ஜீரோ ஏழு பார்த்துக்கோங்க. ஜீரோ பேட்டர்னில் ஜீரோ ஏழு ஜீரோ மூணு அந்த மாதிரி நிறையா வந்திருந்தது. ஸோ அறுபத்தி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றேழு பதினேழு பதினேழையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா பதினேழு ஒன்று ஏழு ஏழு அப்படின்ற பேட்டர்னும். சரிங்களா? அதேமாதிரி நாலு நாலு ரெண்டு ரிப்பீட் வந்துச்சு. அதேமாதிரி எண்பத்தி மூணு மேலே ஒன்று சொன்ன பாருங்கள், அந்த எண்பத்தி மூணு அதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மேலே ஒரு எண்பத்தி மூணுன்னு சொல்லியிருந்தேன். எண்பத்தி மூணையும் இதையும் பார்த்துக்கோங்க.
அறுபத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? கொடுத்துருக்கேன். ஒரு மூணு நம்பர் தான் நான் இதில் சரியாக கொஞ்சம் மார்க் பண்ணியிருக்கேன். ஆல் போர்டு பார்த்துட்டு நம்ம ஒரு ஐடியாவுக்கு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகம் வர நம்பர் கூடிய வரக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா அங்கே அப்படி தான் இருக்கும். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நான் நாலு ஆறு பேட்டர்ன் சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு ஜீரோ மூணு அதிகமாக வந்திருக்கு. உங்கள் கணக்கில் ஆறு நாலு வந்தாலும் ஒரு பேட்டர்ன் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ என்னோடய இதில் வந்து இந்த ரெண்டு நம்பருமே இருக்கிற மாதிரி தான் வருது. இது கூட தான் ஆறு நாலு அந்த பேட்டர்ன் இறங்கும். சரிங்களா? ஜீரோ மூணு கூட தான் ஆறு நாலு அந்த மாதிரி இறங்கும், பார்த்துக்கோங்க. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பரை ரிப்பீட் வரலாங்க. மேலே இருக்கிற ஒரு ஏழாம் நம்பர் நூற்றி முப்பத்தேழுன்னு இருக்குங்க இல்லையா? நான் நூற்றி எழுபத்தேழுன்னு சொல்லியிருந்தேன். நான் எழுதலை அந்த நம்பர் எங்கேயும் இங்கே ஏழு ஏழுன்னு எழுதியிருப்பேன். அந்த இடத்துல நான் சொல்கிறேன், உங்களுக்கு தேடி வரப்போ நான் சொல்லிடுறேன். ஸோ அப்போ பார்க்கும்போது ஒரு ஏழாம் நம்பர் போகலாம். சரிங்களா? ஒரு ஏழு ஒரு ஒரு ஏழு ரிப்பீட் வரலான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏழு இல்லைன்னா இதில் இருக்கிற ஒரு ஒன்று. தெரியல, புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்ட்டு? இதில் இருக்கக்கூடிய ஒரு ஏழாம் நம்பர் இல்லைன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒன்றாம் நம்பர் ரிப்பீட் வரலாம். சரிங்களா? அதையும் எழுதிடுறேன் நான். ஸோ நூற்றி முப்பத்தேழே வருமானு கேட்காதீங்க. இந்த மூணாம் நம்பர் கூட திரும்ப அதை மேட்ச் ஆகுது. நீங்கள் அப்படி இல்லைன்னா ஏழு ஒன்று இதை மட்டும் கூட மேட்ச் பண்ணலாம். ரெண்டு ஆல் போர்டுன்னு கூட வச்சுக்கோங்க. நாளைக்கு பம்பருக்கு ரெண்டு ஆல் போர்டுன்னு கூட வச்சுக்கோங்க. ஜீரோ மூணு ஏழு ஒன்று. சரிங்களா? இப்போ நான் வந்து போர்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஏ போர்டில் ஃபஸ்ட்டு இருக்கிற மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் தான். சரிங்களா? ஸோ அதில் வந்து நான் நாளைக்கு வந்து ஒரு ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறேன் நான். சரிங்களா? ஆறு, அதேமாரி ஒன்று ஒன்பது தான் வரணும் ஆக்சுவலாக. சரிங்களா? ஒன்றே ரிப்பீட்டு காமிக்குது. ஸோ இங்கேயும் ஒன்று இருக்குது, புரியுதுங்க? எல்லாத்துலேயும் ஒன்று இருக்குது. ஸோ அதனால் எனக்கும் கணக்கில் ஒன்று வந்திருக்கு. இங்கேயும் ஏ போர்டு ஒன்று, இங்கேயும் ஏ போர்டு ஒன்று. பட் நான் எனக்கும் ஒன்று வருது. ஸோ உங்கள் கணக்கில் வந்து ஒன்பது வந்தாலும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதை நான் இங்கே எழுதிடுறேன் நான். சரிங்களா? ஸோ ஒன்றாம் நம்பர் நான் மார்க் பண்ணுறேன். அது கூட வந்து ஒரு ஒன்பதாம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் ப்ளே பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? ஸோ ஏ போர்டில் ரெண்டு நம்பர். ஸோ மூணாவதாக போனோம் அப்படின்னா நான் வந்து ஒரு எட்டாம் நம்பர் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுக்குறேன். மூணாவதுல ரெண்டு நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? மூணு நம்பர் சொல்லியிருக்கேன், ரெண்டு நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். சப்போர்ட்டில் கொடுத்த நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் விட்டுறாதீங்க. சப்போர்ட்டில் அதாவது எனக்கு எடு எது எது அதிக ஃபார்முலா வருதோ அதெல்லாம் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் நான். சரிங்களா? அதேமாதிரி பி போர்டில் எப்பயுமே நம்ம மூணு நம்பருமே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இதில் வந்து இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் தான். மூணு நம்பர் இம்பார்ட்டன் தான். ஏன்னா சென்டர் போர்டுக்கு இது பண்ணால் தான் நம்ம இது பண்ண முடியும். அதேமாதிரி சி போர்டில் நான் அதிக ஆப்ஷனாக போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ நம்பர் போகிறேன். ஏன்னா ஜீரோ நிறைய இடத்துல மேட்ச் ஆகிருக்கு. ஸோ ஏற்கனவே ரெண்டு அஞ்சு அஞ்சு ரிசல்ட்டுமே வந்திருக்கு. அடுத்தது வந்து நூற்றி முப்பத்தி ஏழுக்கு நான் ஒரு மூணாம் நம்பர் போகிறேன். இந்த ரெண்டு அஞ்சு அஞ்சுக்கு ஒரு எட்டாம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆறு ஏழு அந்த பேட்டர்ன் இருக்குது. இன்னும் ரெண்டு நம்பர் தான் இருக்குது. நாளைக்கு வந்து பம்பர் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் எல்லா நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறேன் நான். சரிங்களா? இது ஏழாம் நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது ஏழு. சரி, கொஞ்சம் ரவுண்ட் மேலே போட்டேன், அதுக்காக போட்டிருக்கேன் நான். அது ஏழாம் நம்பர், நல்லா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஒரு ஏழாம் நம்பர். ம் போட்டுருங்க. கொஞ்சம் வேகமாக போட்டதுனா அப்படி போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ போகிறேன், அடுத்தது வந்து மூணு போகிறேன், அடுத்தது வந்து எட்டு போகிறேன், சரிங்களா? அதுக்கடுத்தது ஆறா ஏழா, சாரி மூணாம் நம்பர் மூணாவது ஆப்ஷன். ஸோ ஆறா ஏழான்னு போதும் நான் ஏழாம் நம்பருக்கு போகிறேன் நான். ஸோ ஆறாம் நம்பர் கணக்கில் இருக்குது, பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக மேட்ச் பண்ணுங்கள். ஒரு நல்ல வின்னிங் வரும். ஒருவேளை ச நம்ம அங்கே எங்கேயாவது நம்ம மிஷின் நம்பர் நம்ம கொடுத்த நம்பர் இறங்கிடுச்சு சி போர்டுனா மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு நம்பர் தான் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம ஏபிபிசிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சரிங்களா? அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசியில் இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் ஒரு நம்பரும் ஏபிபிசிஏசி அதுலேயும் வந்து ஒரு செட்டு கொடுத்துருக்கேன், ஆல் போர்ட்லேயும் ஒரு நம்பர் சேர்த்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு இருபத்தாறு அறுபத்தி மூணு நாற்பத்தி ஒன்று அறுபத்தொன்று ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நாற்பத்தி மூணு அறுபத்தொன்று பார்த்துக்கோங்க. டெய்லியும் கூட ஒரு செட்டு ப்ளே பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பிசியில் போடுங்க. பதினெட்டு தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி நாலு பதினேழு, அந்த பதினேழு சொன்னோம் இல்லைங்களா, அது கொடுத்துருக்கேன். இங்கே அதே தான் இங்கே எழுபத்தொன்னுன்னு கொடுத்துருக்கேன். இருபத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சு, சரிங்களா? ஒரு நம்பர் மட்டும் எக்ஸ்ட்ரா போயிருக்கேன் நான், சரிங்களா? எப்பயும் நாலு இல்லை அஞ்சு கொடுப்போம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா போயிருக்கு, காரணம் பம்பர்ன்றதுனால அப்படி கொடுத்துருக்கேன். ஸோ திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ரெகுலராக வின்னிங் தரோம். ஸோ அதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் நீங்கள், சரிங்களா? ஸோ இப்போ நான் சிக்ஸ் டி நம்பர்ஸ் பார்க்குறேன் friends. So sixty six D number எது வருதோ அதை அப்படியே நான் எடுத்து கொடுத்துட்டேன் நான், சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் வந்து சிக்ஸ்டி நம்பர், சரிங்களா? அந்த சிக்ஸ் டி நம்பரில் நான் கொடுக்குற நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் நமக்கு ரிப்பீட் வர மாதிரியே தெரியும், சரிங்களா? ரிப்பீட் வந்திருக்கு. எந்த நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி லாஸ்ட் வீக்கோட ரிசல்ட் வந்து வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டி கணக்கு வைக்காமல் கிறிஸ்மஸ் பம்பர் இதை வச்சிங்கன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒன்பதும் இன்றைக்கி ஒரு ஏழும் அப்படின்னா அந்த அஞ்சுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது வந்திருக்கு, அதை நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? உள் நம்பர் மட்டும் எழுநூற்றி அறுபத்தொன்பதுக்கு மூணு மூணு ஆறுன்னு வந்திருக்கு. பார்த்தலாம் சிக்ஸ்டி நம்பர் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ பம்பர் இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு கிஃப்டாக ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். ஜீரோ இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தாறு, சரிங்களா? ஸோ இந்த மூணு ரெண்டு ஏபியில் கூட ப்ளே பண்ணலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதேமாதிரி முந்நூற்றி முப்பத்தி ஆறு பாருங்கள், அந்த மூணு ஆறு வந்துடுது. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, சரிங்களா? அந்த இரநூத்தம்பத்தஞ்சு தான் சொன்னேன் லாஸ்ட் வீக் ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட ரிசல்ட் அது, சரிங்களா? அதனால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிசிலேயாவது வச்சுக்கோங்க. பிசியில் ஒன்று ஏபியில் ஒன்று அந்த நம்பர் வச்சுக்கோங்க. சிக்ஸ் டி யாரும் போட போகிறது கிடையாது, ஃபோர் டி தான் ப்ளே பண்ணுவோம். இருந்தாலும் அதில் இருக்கிற ஒரு நாலு நம்பர் இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த கணக்கில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ எது வருதோ அந்த மாதிரி நம்ம எடுத்து உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஃபோர் டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஃபோர் டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜ முன் மு முப்பத்தெட்டு பதினாலு, சரிங்களா? எட்நூற்றி பதினாலு, இருபத்தேழு முப்பத்தெட்டு, சரிங்களா? எழுநூற்றி முப்பத்தெட்டு. அதேமாதிரி அஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம எப்பயுமே வந்து நான் சொல்லியிருக்கேன். நான் ஒரு பம்பர் கொடுக்கணும், இந்த மாதிரி தான் ரிசல்ட் வரணும். நமக்கு மேட்ச் ஆகிருக்கு அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு, சரிங்களா? Five double nine five phone number மாதிரி தான் வந்திருக்கு. guessing வந்திருக்கு. அதேமாதிரி நைன் டபுள் ஃபைவ்னு வந்திருக்கு. அதுக்கு நேராக அதுக்கு தான் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அப்புறம் வந்து தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொன்று, ஸோ எட்நூற்றி தொண்ணூத்தொன்று அப்படின்ற ஒரு பேர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஸோ த்ரீ டி நம்பர் பார்க்கும்போது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு வருது. உங்களால் முடிஞ்சால் இரநூத்தி அறுபத்தொன்று ப்ளே பண்ணலாம். அது பிசியில் கொடுத்துருக்கேன் அறுபத்தொன்று, இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. அதேமாதிரி ஏழு ஆறு ஆறுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏழு ஆறு ஆறுன்னு வந்திருக்கு. இந்த நம்பருக்கு தான் நான் உங்களை ஒன்று ஏழு ஏழு அப்படின்ற நம்பர் ரெஃபர் பண்ணுறேன் நான், சரிங்களா? அதேமாதிரி அறுநூற்றி இருபத்தி ஆறு, சரிங்களா? பார்த்துக்கோங்க, அறுநூற்றி இருபத்தி ஆறு என்ன கணக்கில் வந்துச்சு அதை எடுத்து கொடுத்துருக்கோம். இதை தான் ஆல்ட்ரு பண்ணி அதனுடைய பவர் எடுத்து ஆறு ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். இங்கே ஏழு ஏழுக்கு ஒன்று ஒன்றுன்னு போட்டிருக்கோம், சரிங்களா? ஒன்று எட் நூற்றி எண்பத்தி ஒன்று ஜீரோ தொண்ணூறு பார்த்துக்கோங்க. ரெண்டு நாளாக வந்துட்டுருக்குங்க. ஸோ நாளைக்கு பம்பர்ன்றதுனால ஒரு ஃபேன்சி மாதிரி இருக்கிறதுனால அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினேழு, சரிங்களா? அறுநூற்றி பதினேழு அப்படின்ற ஒரு நம்பர். அப்புறம் ஒன்பது அஞ்சு அஞ்சு விளக்க சொல்லிட்டேன். தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எட்நூற்றி பதினெட்டு இந்த மாதிரி தான் வந்து நமக்கு six six D four D three D எல்லாமே மேட்ச் ஆகிருக்கு. உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அந்த மாதிரி மேட்ச் பண்ணி நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் கண்டிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் பட்டனை ஓகே கொடுத்து ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக போடுற வீடியோ உடனுக்குடனே வந்துடும். நீங்கள் எங்கேயும் சர்ச் பண்ண தேவையில்ல, நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், சேனல் வந்து எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா டெய்லி வின்னிங் கொடுக்குறோம். ஸோ வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் நம்ம நான் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பம்பரில் போட்டேன், அடுத்து ஒரு பம்பர் வந்துச்சு மூணு மாதம். ஸோ ஆறு மாதம் ஆகுது நான் வீடியோ போட்டு, என்னையோட சரியாக ஆறு மாதம் ஆகுது. எத்தனை த்ரீ டி கொடுத்துருக்குன்னு மட்டும் பாருங்கள். எத்தனை நாள் நம்ம த்ரீ டி வந்து டெய்லியுமே வந்து த்ரீ டி மிஸ் பண்ணியிருப்போம். டெய்லியும் டூ ரெண்டு ரெண்டு போர்டு பாஸ் பண்ணியிருந்தோம். தொண்ணூறு நாளில் நம்ம குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு டு எண்பத்தி எட்டு நாள் வின் பண்ணியிருப்போம். ஏதோ ஒரு நாள் தான் ஃப்ளாப் ஆகிருக்கும், சரிங்களா? அந்தளவுக்கு நம்ம வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்குது. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.